அம்மா ஊருக்கு திருவிழாவுக்கு போனேன்னு சொன்னேன் இல்லையா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதே வீக்கில் ஃப்ரைடே எடுத்த வீடியோ அதோட சேர்த்து இப்போது உள்ள வீக்கில் நான் வந்து எடுத்த வீடியோ எல்லாமே மிக்சடாக வந்திருக்கு. சுபஸ்ரீ வந்துட்டு பரதநாட்டியம் தான் வந்து ஆடுறா. அதுக்காண்டி நான் வீட்டிலே வந்துட்டு மேக்கப் எல்லாமே போட்டு நானும் என் ஃப்ரெண்டும் அழைச்சிட்டு வந்தாச்சு ஸ்கூலுக்கு. நான் மட்டும்தான் வந்தேன். ஃப்ரெண்டு வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் போல் ஸ்விதா வந்துட்டு ஸ்கூல் விட்டு அவளும் வந்துட்டு ரெடியாகி வந்துட்டா. பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பாட்டே வந்துட்டு welcome சாங்கே வந்துட்டு பரதநாட்டியம் தான். பார்த்தீங்க அப்படின்னா 2 பேர் ப்ளஸ் 3 பேர், அதில் ஒரு பொண்ணு வரல அப்படிங்கிறனால அடுத்து 2 பேர் சுபஸ்ரீயும் சுபஸ்ரீயோட ஃப்ரெண்டும் தான் வந்து பரதநாட்டியம் வந்து ஆடினாங்க. பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக வந்துட்டு ஆடினாங்க. பரதநாட்டிய கிளாஸுக்கெலாம் வந்துட்டு சுபஸ்ரீ வந்து போக கிடையாது. ஆனால் அவளுக்கு பரதநாட்டியம் ஆடணும் அப்படிங்கிற ஆசை வந்துட்டு இருக்குது. நானுமே நிறைய டீச்சர்ஸ்கிட்ட கால் பண்ணி பரதநாட்டியத்துக்கு வந்துட்டு கேட்டிருந்தேன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொண்டு போய் விடணும், கூட்டிகிட்டு வரணும், ரொம்ப லாங்காக இருக்குது. ரெண்டாவது வந்துட்டு சேஃப்டியை வந்துட்டு முதல்ல பார்க்கணும் இல்லையா? அதனாலே பயந்துட்டு நான் வந்துட்டு பரதநாட்டியம் வந்துட்டு கிளாஸுக்கு வந்துட்டு நான் அனுப்பலை. ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்க அப்படின்னா முயற்சி பண்ணி பார்ப்போம், ஏதாவது ஒரு பரதநாட்டிய கிளாஸில் வந்துட்டு இவளை வந்து சேர்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க ஹெச்எம் வந்துட்டு சொன்னாங்க, இந்த மாதிரி பரதநாட்டிய கிளாஸுக்கு வந்துட்டு சேருங்க, பாப்பா ரொம்ப சூப்பராக வந்துட்டு ஆடுறா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே டான்ஸ் சூப்பராக இருந்துச்சு பரதநாட்டியம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு சூப்பராக வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு அவளை வந்து பாராட்டினாங்க. எனக்குமே ரொம்பவே வந்து பிடிச்சிருந்துச்சு. பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பாட்டுக்கு வந்துட்டு சாரீ கட்டிட்டு வந்தாச்சு. இவளோட பாட்டு வந்துட்டு லாஸ்ட் அப்படிங்கிறதுனால வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ரொம்ப அப்படியே டல் ஆயாச்சு. அவளுக்கும் தூக்கம் வர்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆனாலும் பிள்ளை முழிச்சிக்கிட்டே வந்துட்டு இருந்தா. என்னோடய பாட்டு வந்துடும் பாட்டு வந்துடும்னு எங்களை போட்டு ப்ரெஷர் பண்ணி அதுக்கப்புறம் இந்த சாரீ வந்துட்டு எனக்கு வந்துட்டு பின்னாடி கொசுவம் வச்சு எனக்கு வந்து கட்ட தெரியலை. அதுக்கப்புறம் அங்கே உள்ள ஒரு அக்கா வந்துட்டு ஹெல்ப் பண்ணாங்க. அங்கே உள்ள பேரண்ட்ஸோட 2 லேடி வந்துட்டு நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க.
அவங்க ஹெல்ப் பண்ணி அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ஹேர் ஸ்டைலு இதெல்லாம் வந்துட்டு நான் வந்து பண்ணிக்கிட்டேன். சாரீ மட்டும் அவங்க வந்து கட்டி அதுக்கப்புறம் அந்த பின் வச்சு எல்லாமே வந்து செட் பண்ணிட்டோம். அப்புறம் அதே ஜுவல்ஸை வந்து அப்படியே வந்து போட்டபடியே அப்படியே ஹேர் ஸ்டைல் மட்டும் மாற்றியாச்சு. மற்றபடி மேக்கப் வந்துட்டு நான் எதுவுமே பண்ணலை. அதே மேக்கப்பு அப்படியே அழியாமல் வந்துட்டு இருந்துச்சு. அதனால் மேக்கப் வந்துட்டு எதுவும் பண்ணலை. லைட்டாக டச்சப் மட்டும் பண்ணிவிட்டு அதோட விட்டாச்சு. லிப்ஸ்டிக் போடுறியா அப்படின்னா எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என் பாட்டு வந்துடும் பாட்டு வந்துடும்ன்ட்டு படாத பாடு படுத்தி எடுத்துட்டா. வாடுறா அப்படின்னு சொல்லிட்டு நானும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நிற்க உட்கார நிற்க உட்காரன்னு அன்றைக்கி செம்ம கூட்டம். அதுக்கடையில் கரண்ட் வேறு ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி போயிட்டே இருந்துச்சு. ஜெனரேட்டரை வச்சு அதுக்கப்புறம் வந்துட்டு ப்ரோக்ராம் வந்துட்டு நடத்தி முடித்தாங்க. ஒரு வழியாக ப்ரோக்ராம்லாம் முடிச்சுட்டு 9 மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வந்துட்டு குட் ஆஃப்டர்நூன். ஏன்னா இது வந்துட்டு குட் ஆஃப்டர்நூன் ஆயிடுச்சு. அதனால் வந்துட்டு மதியானத்துலேருந்து நான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சுபஸ்ரீ வந்து ஸ்கூல் போயிட்டா. அஸ்விதாவுக்கு வந்துட்டு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதனால் அஸ்விதா வந்துட்டு வீட்டில் தான் வந்துட்டு இருக்கா. இப்போ காலையிலுக்கு வந்துட்டு சாதம், அதுக்கப்புறம் வந்து கருப்பு கொண்டக்கடலை இருக்குல்ல, அது வந்து குழம்பு வச்சு பிள்ளைங்களுக்கு வந்து கொடுத்தாச்சு. நானுமே சாப்பிட்டேன். அஸ்விதா வந்துட்டு சாதம், சுடு சாதம், தண்ணி, மாங்காய் ஊறுகாய், அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் என்ன சாப்பிட்டேன், கருவேப்பிலை துவையல் செஞ்சுருந்தேன் நேற்று நைட்டு தோசைக்கு. அதை வச்சு சாப்பிட்டுட்டா. சிம்பாவுக்கும் சாப்பாடு வந்து போட்டாச்சு. நம்ம வீட்டில் வந்துட்டு வாழைத்தாறு வந்து விட்டுருக்குன்னு நான் வந்து காட்டியிருப்பேன் முதல்ல உள்ள வீடியோவில். இப்போ அந்த வாழைத்தாறு வந்துட்டு இன்றைக்கி வந்து வெட்டி வைக்க போகிறோம். வாங்க போயிட்டு வாழைத்தாரை வந்து வெட்டலாம்.
கோழி அதுக்கப்புறம் அந்த நாயினால் பார்த்தீங்கன்னா எந்த செடியுமே வந்து வைக்க முடியலைங்க. வாத்து அதை விட அராஜகம் பண்ணுது. அந்த இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வாழை மரத்து இலையெல்லாம் குட்டியாக தழைஞ்சிட்டு வர்றது எல்லாத்தையுமே கடிச்சு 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 எல்லாத்தையுமே சாப்பிட்ருதுங்க. அது குருத்து லைட்டாக முளைச்சி வர்ற அது கடிக்க இப்படியே பண்ணிகிட்டே இருக்கிறனால வாழைக்கட்டையே வந்து எலும்பவே விடவே மாட்டேங்குது. இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த வாழை மரத்தில் தார் தள்ளி இப்போ தான் வந்துட்டு தார் வந்து வெட்டியிருக்கேன். அதுவுமே வந்துட்டு ஒரு மீடியமான தாராக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மரத்தையும் வந்து வெட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வந்துட்டு நான் வந்துட்டு ஃபுல்லாக வந்து வெட்டி விட்டுட்டேன். தார் வந்து வெட்டணும் வெட்டணும்னு சொல்லி மறந்து மறந்து போயிடுதுங்க. அதுக்கப்புறம் சரி இதுக்கு மேலே வேண்டாம், நல்லா முத்திருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு வெட்டிட்டேன். மரத்தையும் வந்து வெட்டியாச்சு. வெட்டி அதையும் வந்து எடுத்துக்கிட்டேன். சரி வாழைத்தண்டு இது கிடச்சிச்சு அப்படின்னா நம்ம அதை வந்துட்டு பொரியலோ கூட்டோ இல்லை சூப்போ வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வந்துட்டு வெட்டியாச்சு. அதை வெட்டினா தான் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். அடுத்த மரம் வந்து தழைஞ்சி எலும்பி வரும். அதுக்கடையில் பார்த்தீங்க அப்படின்னா சிம்பா வந்துட்டு அப்படியே பார்த்துட்டு இருந்துச்சு, என்னடா அது அப்படின்ட்டு. நான் சொல்லிகிட்டு இருந்தேன், அது பழுக்கட்டும், பழுத்தோன்னே வந்துட்டு உனக்கு வாழைப்பழம் வந்து தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐஃபை கொடு அப்படின்னேன். அது வாட்டுக்கு விளையாண்டுட்டு இருந்துச்சு. அப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு வாழைத்தாரை வந்துட்டு கொண்டு வந்து இங்கே வந்துட்டு வாசப்படியில் வச்சாச்சு. அதுலேருந்து அப்படியே தண்ணியாக ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு. ட்ரெஸ்லாம் வந்து வடிஞ்சிருச்சு, கரையாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் புலம்பிகிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்துட்டு நெக்ஸ்ட் டே ஆஃப்டர்நூன் வந்து எடுத்த வீடியோங்க. வீடு எல்லாம் மோப் போட்டாச்சு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நேற்று வந்துட்டு வீடியோ வந்துட்டு கண்டினியூ பண்ண முடியலை. வாழைத்தார் வெட்டினதுக்கப்புறம் அப்படியே வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் வேலை இருந்துச்சு. அப்புறம் பிள்ளைங்களை போய் ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு இருந்தேன் அப்படின்ட்டு ஓடிடுச்சு நேற்று டே. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஃப்ரைடே ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் நான் வீடியோ எடுக்கிறேன். மணி பார்த்தீங்கன்னா 2 மணி. இப்போ தான் வந்துட்டு வீடு எல்லாமே கிளியர் பண்ணிவிட்டு மோப்பெல்லாம் வந்து போட்டு வெளியிலேயும் சரி உள்ளுக்கே சரி A to Z வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வீடு ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணியிருக்கு. ஃபேன் முதற்கொண்டு ஸ்டாண்டு போட்டு தொடச்சி எல்லாமே கிளியர் பண்ணிட்டேன். குக்கிங் மட்டும்தான் செய்யணும். காலையிலக்கே முட்டை குழம்பு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு தோசை ஊற்றி நான் வந்து காலையில் டிஃபன் வந்து முடிச்சிட்டேன். பிள்ளைங்களுக்கு தயிர் சாதம் உருளைக்கிழங்கு வந்து கொடுத்தாச்சு. இந்த வெயிலுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு சாப்பாடு அவங்களுக்கு கொடுத்தாச்சு. பாத்திரம் வந்து கொஞ்சம் இருந்துச்சு, அதை வந்து விளக்கி எடுத்து வச்சுட்டேன். ஆல்ரெடி பாத்திரம் விளக்குனது வந்து காஞ்சிருக்கா, அதையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு இப்போ சைட் பை வந்துட்டு குக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி என்ன சமைக்கிறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்துட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா கிச்சன் வந்துட்டு கொஞ்சம் கிளியர் பண்ணணும். நானும் ஃப்ரெஷ்அப் ஆகணும். ஃபஸ்ட்டு சாதத்தை வச்சுட்டு நம்ம போயிட்டு வந்தோம் அப்படின்னா சாதம் வந்து ரெடி ஆயிடும். இப்படி தான் வந்துட்டு இல்லத்தரசிகள் நாங்கள் பார்க்குற வேலை. குளிக்க போனோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஏதாவது வேலை இருக்குது அப்படின்னா அதை அடுப்பில் வச்சுட்டு போயிடும். சாதத்தை இப்போ வந்து வச்சுட்டோம் அப்படின்னா போயிட்டு குளிச்சுட்டு வரதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் இப்போ சாதத்தை வந்து வைக்க போகிறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சாதம் வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாதம் வந்து வச்சுட்டேன். ஆல்ரெடி பாத்திரம் வந்து விளக்கி இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஏற்கனவே இப்போ விளக்குன பாத்திரத்தை எடுத்து அடுத்து மாற்றி வந்து அரேஞ்ச் பண்ணேன். விளக்க கழுவ விளக்க கழுவ இதே பொழப்பாக தான் இருக்குது. விளக்கிக்கிட்டே தான் இருக்கும், அதுவும் ஜாமான் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இதை விளக்கி முடித்து அடுத்து ஒரு லேயர் அடுக்கி அடுத்து ஒரு லேயர் மறுபடியும் கவுத்து திருப்பி மறுபடியும் வந்துட்டு நைட்டுக்கும் விளக்குற மாதிரி தான் இருக்குது. எப்படி தான் வந்து இந்த பாத்திரம் விழுகுதோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் குக்கரில் வந்துட்டு சிம்பாவுக்கு வந்துட்டு ரைஸ் வந்து போட்டுட்ருக்கேன். சிம்பாவுக்கு வந்துட்டு ரேஷன் அரிசி ப்ளஸ் நம்மளுக்கு வந்துட்டு வீட்டு அரிசி. ஏன்னா இப்போ வந்துட்டு ஏன்னா நாய்க்குட்டிக்கு வந்துட்டு நீங்கள் ரேஷன் அரிசி போடுறீங்க, நீங்கள் மட்டும் கடை அரிசி சாப்பிட்றீங்க அப்படின்னு நீங்கள் வந்து நினைப்பீங்க. ஏன்னா விலைவாசியெல்லாம் அந்தளவுக்கு தாறுமாறு தக்காளி சோறுன்னு போய்கிட்டு இருக்கு, ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. ஆல்ரெடி நான் வந்துட்டு அந்த பாகுபாடெல்லாம் வந்து பார்க்க மாட்டேன். நாய்க்கு வந்துட்டு இது வைக்கணும் அது வைக்கணுன்ட்டு எல்லாமே வந்துட்டு ஒரே மாதிரி தான் வந்து வச்சது. அப்புறம் எங்கள் அம்மா வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, நீ இந்த ரேஷன் அரிசியை வாங்கி கோழிக்கு போடுறீல்ல, கொஞ்சம் நாய்க்கு வடித்து போட்டின்னா அது வந்து ஏன்னா சிம்பா வந்துட்டு நிறைய வந்துட்டு சாப்பிடுது அப்படிங்கிறனால கட்டுப்படி ஆகலை. அதனால சரின்ட்டு ரேஷன் அரிசியில் இப்போ வந்துட்டு சிம்பாவுக்கு தனியாகவே குக்கரில் வந்து வடிச்சிடுறதுங்க. குளிச்சுட்டு வந்தேன், கரெக்டாக சாதமும் வெந்துருச்சு. அதுக்கப்புறம் எல்லா சாதத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணி அடுப்பையும் வந்து தொடச்சிட்டு இருந்தேன்.
என்னத்த சொல்கிறது, நல்லதுக்கே காலம் இல்லை, நல்லதுக்கே காலம் இல்லை. அதுதான் உண்மை. நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலாட்டியும் சரி, நம்ம நல்லது சொல்கிறோமா கெட்டது சொல்கிறோமா அப்படிங்கிறதே மக்கள் வந்து புரிஞ்சுக்கிற மனநிலையில இல்லை. ஐயோ ஐயோ.
எல்லாம் நேரம்னு நினச்சிக்க வேண்டியதே. டென்ஷனாக இருந்தாலும் சரி, ஹாப்பியாக இருந்தாலும் சரி, ஏதாவது நம்மளுக்கு வந்து சாப்பிடணும்னு தோணும். இப்போதைக்கு டீ மட்டும் போட்டு குடிச்சிட்டு இந்த பிள்ளை குட்டியில போய்
அதான் நம்ம நல்லதை வந்து சொன்னாலும் அது வந்துட்டு சில பேருக்கு வந்து பிடிக்கதே இல்லை. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு வாயை மூடிட்டு நம்ம பாட்டுக்கு பேசாமல் இருக்கிறது தான் பெட்டர் அப்படிங்கிறதுனால இப்போ வந்துட்டு வாயை வந்து மூடியாச்சு.
சிரிக்கிறதா அழுகிறதான்னு எனக்கு தெரியல. அழுகல மாட்டேன். காலையில இருந்து இல்லை, நேற்று மெசேஜ் போட்டேன், இன்னைக்கும் மெசேஜ் போட்டேன். காலையில நான் மெசேஜ் போட்டேன் என்னோட ஆத்துக்காருக்கு. காலையில மெசேஜ் போட்டதுக்கு இப்போ 2:30க்கு ரீப்ளே வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தா, என்ன ஆளே காணோம், என்ன பண்றீங்க அப்படின்ட்டு. காலையில இருந்து நான் மெசேஜ் போட்டேன், அதே கேட்காம இருந்துக்கிட்டு என்ன ஆளை காணோம், என்ன பண்றீங்க அப்படின்னா, அப்ப எவ்வளோ ஒரு சேட்டை. அவருக்கு வேலை பிஸி தான், அதனால என்ன பண்றது, சரிதான். வெளிநாட்டு வாழ்க்கைனாவே இப்படிதான், வேற வழியே இல்லை. தலைகீழ இருந்தாலும் ஒன்றும் கதைக்காகாது. இப்போ போட்டிம்ல வந்துட்டு வீடியோ கால் அடிச்சா அது கனெக்டே ஆகுதே இல்லை, நெட்வொர்க் ப்ராப்ளம். நான் என்ன பண்றேன், வீட்டில் சும்மாதான் இருக்கேன் அப்படின்னு பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வந்து வாசல் கீசல் எல்லாம் வெளியில கூட்டிவிட்டு, அதுக்கப்புறம் துணிமணியெல்லாம் துவைச்சி காய போட்டு, திருப்பி வீட்டுக்குள்ளே வந்து வீடு ஃபுல்லாக கூட்டி எல்லாத்தையும் பரப்பி வச்சிருந்துச்சு, எல்லாத்தையும் ஒதுங்க வச்சு, கிச்சன் எல்லாம் கிளியர் பண்ணி பாத்திரம் விளக்கி கவுத்து, திருப்பி நாயை போய் குளியாட்டிட்டு, அதுக்கப்புறம் நான் குளிச்சுட்டு இப்போ டீ குடிக்க வர்றேன். சோபா எல்லாத்தையுமே இழுத்து போட்டு எல்லாம் சந்து பொந்து எல்லாத்தையும் கூட்டி நீட் பண்ணி மோப்பு போட்டிருக்கு வீடு. பார்த்தாக்க ஃபேன் ஃபுல்லாக வந்து தூசியாக இருந்துச்சு. சரி அதையும் வந்து தொடச்சிடலாம் அப்படின்ட்டு லேடர் எடுத்து போட்டு ஃபேன் ஃபுல்லாக தொடச்சி எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து இப்போ தான் ஒரு கப் காஃபி குடிக்க போகிறேன். நான் வீட்டில் சும்மா தான் இருக்கேன், என்ன பண்ணுறது, கடவுள் என்னைய மட்டும் வீட்டில் சும்மாவே இருன்னு சொல்லி படைச்சிருக்கேன். சரிதான் போ சுந்தரி, நம்ம தலையெழுத்து. இதுக்கெல்லாம் வந்து டென்ஷன் ஆகக்கூடாது. டென்ஷன் ஆகி என்ன ஆக போகுது? ஒன்றும் இப்பவே ஆல்ரெடி முடியெல்லாம் 2-3 நரைச்சிக்கிட்டு இருக்கு, மொத்தமாக நரைச்சிடும். ஐயோ ஐயோ, இவங்க லூசா இல்லை நம்ம லூசானே தெரிய மாட்டேங்குது. அதுக்கு திருப்பி அவருக்கு வந்துட்டு ஒரு கருத்தூசி போட்டு விட்டுட்டேன். அவன கருத்தூசி போடுறதுல நம்பர் 1 சுந்தரி. என்னமோ காலையில இருந்து விடாம மெசேஜ் போட்டு போன் அடிச்சுக்கிட்டே இருந்த மாதிரி, என்ன ஆளை காணோம் ஆளை காணோம்னு எதுக்கு இப்ப இந்த பில்டப், வெட்டி பில்டப் எதுக்கு போட்டுக்கிட்டு இருக்கியே அப்படின்னு ஆள் வாய் மூடிடுச்சு. போடு அதோட. ஆமா, இந்த காலையில இருந்து மெசேஜ் அவர் போட்டு நம்ம எடுக்கல, ரீப்ளே பண்ணலைன்னா சொல்லலாம். காலையில இருந்து தக்காளி நான் மெசேஜ் போட்டு ஒரு ரீப்ளே காணோம். இப்போ வந்துகிட்டு என்ன ஆளை காணோம் ஆய், ஓய், ஓய். அப்ப இது எவ்வளவு பெரிய சேட்டை.
அது வாட்டி எங்கள் வேலை பார்க்கட்டும், நம்மளுக்கு என்ன, நம்ம வீட்டில் சும்மா தானே இருக்கோம், நம்மளுக்கு என்ன, நம்ம ஹாப்பியாக ஹாப்பியாங்க ஹாப்பியாக இருக்கும். வீட்டுக்காரெல்லாம் வெளிநாட்டில் இருக்காரு, நம்ம தமிழ்நாட்டில் ரொம்ப ஹாப்பியாக வந்துட்டு இருக்கோம். டென்ஷனாக இருக்குது, பட் டென்ஷன் ஆகக்கூடாது. ஸ்மைல் ஸ்மைல் பண்ணிக்கிட்டே வாழ்க்கையை ஓட்டுறது வேற வழி இல்லை. அவரை சொல்லியும் குத்தம் இல்லை, நம்மளை சொல்லியும் குத்தம் இல்லை. இதோட கொடுமை என்ன அப்படின்னா, நேற்று சும்மா இருந்த முடியையும் ஹேர் கட் பண்ணிட்டேன். யூடியூப்ல வீடியோ பார்த்து லேயர் கட் வந்து பண்ணினேன். தெரியுதா ஏதாவது? லேயர் கட் பண்ணி என் முடி இருந்ததும் இப்போ இப்படி இருக்கு. ஐயோ ஐயோ, வீட்டில் இருக்கிற ரெண்டு இருக்கே, ரெண்டு விசப்புத்தி, அது அதை விட அம்மா இப்படி கட் பண்ண, அம்மா அப்படி கட் பண்ண, அம்மா இப்படி கட் பண்ணு சொல்லி கட் பண்ண வச்சு, இல்லை கரெக்டான ஒரு வீடியோ பார்த்து தான் நான் வந்து கட் பண்ணேன். ஆனால் அம்மளுக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. ஒரு வேளை ஹேரை வந்து நல்லா ஸ்ட்ரைட்னிங் பண்ணி செட் பண்ணோம் அப்படின்னா தெரியுமா இருக்கும். இங்கே பாருங்க, பஞ்சு மிட்டாய் மாதிரி வந்துருச்சு முடி, காஞ்சிருச்சுன்னா பஞ்சு மிட்டாய் மாதிரி வந்துருது, ஸ்ட்ரென்த்தே இல்லை ஹேர் அப்படின்ட்டு நேற்று ஹேர் வந்து கட் பண்ணேன். அதுக்கு ஒருத்தர் யாரோ கமெண்ட் வந்து நேற்று போட்டிருந்தாரு, ஹேர் கட் வீடியோவான். அடப்பாவீங்களா, நானே நேற்று சாயங்காலம் அந்த வீடியோ வந்து சரி ஹேர் கட் பண்ணதுக்கப்புறம் அந்த வீடியோ வந்து வீடியோக்கு வந்து கமெண்ட் வந்து வந்துருச்சு, ஹேர் கட் வீடியோ அப்படின்னு. நம்ம ஹேர் கட் பண்ணது அதுக்குள்ளேயுமா தெரிஞ்சிருச்சு இந்த பிரபஞ்சத்துக்கு அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு எனக்கு. என்னடா அது, யார் யார் இது சீக்கிரம் இப்படி கமெண்ட் போட்டிருக்காங்க. நேற்று சாயங்காலம் ஹேர் கட் பண்ணிட்டு தான் உட்காந்துருந்தேன், ஹேர் கட் வீடியோ அப்படின்னு சொல்லி போட்டோன்னு எனக்கு ஷாக் ஆகி போச்சு. என்னத்தை சொல்றது. ஐயோ ஐயோ, ஃபர்ஸ்ட் டைம் வந்து லேயர் கட்டு ட்ரை பண்ணேன், ஏதோ வந்துச்சுன்னு சொல்லலாம். என்னோட முடி வந்து ஆரம்ப காலத்துல வந்துட்டு ரொம்ப ஷைனிங்காக ரொம்ப கோர முடி என்னட்டு. இப்போ வந்து ஏஜ் ஆக ஆக எனக்கு அந்த முடியோட ஸ்ட்ரென்த்து வந்து இல்லை, காற்று மாதிரி இருக்கு முடி, அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் இல்லை. ரொம்ப ஸ்ட்ரென்த்துன்னு சொல்ல முடியாது, ஓரளவு ஓரளவு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். தெரியுது உங்களுக்கு? இந்த இருங்க, ஃபர்ஸ்ட் ஒரு லேயரு, அதுக்கப்புறம் ஒரு லேயரு, அதுக்கப்புறம் ஒரு லேயரு, கிட்டத்தட்ட 3 லேயர் போட்டு ஹேர் கட் பண்ணியிருக்கேன். அதான் அந்த முடியை வந்து செட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்கும். நம்மள்கிட்ட வந்துட்டு அந்த என்னது ஸ்ட்ரைட்னிங், ஹேர் ட்ரையரு, லொட்டு லொசுக்கு இதெல்லாம் நம்மள்கிட்ட வந்துட்டு கிடையாது. நம்மளுக்கு கஞ்சி ஊற்றுறதே பெருசு. அதுவும் நம்ம பட்ஜெட்டில் இதெல்லாம் வாங்கியெல்லாம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அவ்வளோதான், சோத்துல விஷமே அது தெரிஞ்சு போயிடும். ஒரு ஒரு கணக்காக எழுதி இருந்தால் சோலி முடிஞ்சுப்பா.
எழுதி.
மாதம் பட்ஜெட்டு எவ்வளவோ அதுக்கு என்ன செலவாகுதோ A to Z எழுதி நான் வந்துட்டு என்னோட ஹஸ்பண்டுக்கு அப்படியே க்ரீன் ஷாட் டக் டக்குன்னு அனுப்பி விட்டுருவேன்.
ஆனால் இப்போ வந்துட்டு சமாளிக்க முடியலைங்க. காசே பத்தவே மாட்டேங்குது. ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது. என்னடா இது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. உண்மையாக சொல்கிறேன், விலைவாசி எல்லாமே தாறுமாறாக ஏறி போச்சு. எதுவுமே வந்துட்டு பண்ண முடியல. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மாதம்லாம் வந்துட்டு ரொம்ப அப்படியே எப்பா மண்டே பிச்சுக்கிட்டு போயிடுச்சு. ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது. இப்போ நான் அதை நினச்சிக்கிட்டு காசு இல்லையே அப்படின்னு சொல்லி அதை நினச்சிக்கிட்டே இருந்தேன்னா அந்த டேயே வந்துட்டு இதுவாகாது. பிள்ளைய வருங்க பேசுங்க, அப்படியே அந்த மூடு வந்து சேஞ்ச் ஆயிரும். காசு இல்லாட்டியே பாதி வந்துட்டு கஷ்டம் அப்படியே அதுவும் ஒரு பயங்கர கஷ்டமாக இருக்கிற மாதிரி நம்மளுக்கு வந்து ஃபீல் ஆகும். இந்த நோட்டை எவன் தான் கண்டுபிடிச்சான்னு முதல்ல தெரியல. கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிச்சாங்க, இது இல்லாட்டி ரொம்பவே மனசை வந்து வாழ்றதுக்கே முடியாது. காசு இல்லாட்டி வாழவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை. சொல்லுங்க, எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? சரி, உலகத்தை ஆட்டி படைக்கிறதே காசு தாங்க. சரி, நான் டீ குடிச்சிட்டு இப்போ அஸ்விதா சுசுரை போய் கூட்டிட்டு வரணும். மணி பார்த்தீங்க அப்படின்னா 3:20. நான் காட்டுறேன் இருங்க.
சோசரே ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்தாச்சு. சாட்டர்டே சண்டே லீவு, மண்டே வந்துட்டு ரம்ஜான் அப்படிங்கிறனால மண்டேயும் வந்துட்டு லீவு. தொடர்ந்து 3 நாள் லீவு. இவங்களை வச்சு சமாளிக்கிறது படாத பாடாக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மத்தியானம் சாதம் வந்து வடித்து வச்சுட்டு போயிட்டேன் இல்லையா. நைட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு இந்த கீரை தண்டு, அதுக்கப்புறம் முருங்கைக்காய் போட்டு உருளைக்கிழங்கு போட்டு குழம்பு வந்துட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் வந்துட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு இருந்துச்சு, அதுக்கப்புறம் கீரை தண்டு இருந்துச்சு, 2 முருங்கைக்காய் இருந்துச்சு. அதை போட்டு வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெஜிடபிள்ஸ் எதுவுமே வந்துட்டு இல்லைங்க. இனிமேல் இந்த சண்டே தான் போயிட்டு வெஜிடபிள்ஸ்லாம் வந்துட்டு வாங்கணும். பட்ஜெட் ப்ராப்ளம். இந்த மாதம் வந்துட்டு காசு வந்துட்டு சீக்கிரமே வந்துட்டு செலவாயிருச்சு. அது போக பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து ஏதாவது ஒரு செலவு வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒன்றுமே பண்ணுறதுக்கே இல்லை. அப்படியே ரொம்ப டல்லாயிடுது ஒரு சில டைம்ஸ். என்னடா அது ஏதாவது ஒரு செலவு வந்துக்கிட்டே இருக்கே அப்படிங்கிற மாதிரி. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு இதில் வந்துட்டு சோம்பு, வெந்தயம் போட்டு பூண்டு, பெரிய வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கிறேன். கொஞ்சமாக வந்துட்டு துவரம்பருப்பு எடுத்து அதை கழுவிட்டு தண்ணியில் ஊற வச்சுக்கிறேன். கீரை வந்து கொஞ்சம் இருக்குது, அதை பொரியல் வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் உள்ள பச்சை மிளகா வந்து பறிச்சுட்டு வர சொல்லியிருந்தேன். பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் அதை அஸ்விதா வந்து பறிச்சுட்டு கொண்டு வந்து கொடுத்தா. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ கொஞ்சமாக வந்துட்டு கருவேப்பிலை வந்து இதில் வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து காய்ச்ச பச்சை மிளகாய் கட் பண்ணி இதில் வந்து சேர்த்துக்கிறேன். புளி ஊற்றியும் செய்யலாம். நான் வந்துட்டு புளி வந்து ஊற்றலைங்க, தக்காளி மட்டும் அதிகப்படுத்திக்கிட்டேன். தக்காளி வாங்கிட்டு வந்திருந்தேன். நிறைய தக்காளி வந்துட்டு நல்லாவே பழுத்து இருந்துச்சு. அதை பார்த்து கட் பண்ணி எடுத்து கழுவி இப்போ வந்துட்டு இதில் வந்து சேர்த்துக்கிறேன். தக்காளி நிறைய போட்டதுனால புளி வந்து ஊற்றலை. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா முருங்கைக்காய், கீரைத்தண்டு, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் இது வந்துட்டு தேவைக்கேற்ப சேர்த்து நம்ம வந்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கி அதுக்கப்புறம் அந்த மசாலா வாடை வந்து போகும். பச்சை வாடை போனதுக்கப்புறம் நம்ம இதில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா புளி தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்துட்டு நார்மல் பச்சை தண்ணி தான் வந்துட்டு சேர்த்துக்கிட்டேன். நான் தான் சொன்னேன் இல்லையா, தக்காளி வந்து அதிகமாக வந்து சேர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு.
அதனால சரி அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி தான் வந்து சேர்த்துக்கிட்டேன். தக்காளி வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 2 கிலோ கிட்டே இருக்கும் வாங்கினது வண்டியில். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய இது பழமாகவே வந்துட்டு அடிபட்டு இருந்துச்சு. அது எல்லாமே நல்லதாக பார்த்து கழுவி எடுத்து பாதி கெட்டு போனதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு ஓரளவு அடிபட்டது ஆனால் நல்லா பழுத்ததாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த தக்காளி எல்லாத்தையும் தான் கட் பண்ணி இதில் வந்து சேர்த்துருக்கேன். அதிகமாக புளிக்குழம்புலாம் வச்சு பிள்ளைங்களுக்கு வந்துட்டு இப்போலாம் வந்து கொடுக்குறதில்ல. வெயில் வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. புளியெல்லாம் அதிகமாக வந்து சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா பிள்ளைங்களுக்கு வந்துட்டு இந்த நீர்க்கடுப்பு இந்த மாதிரிலாம் வந்துட்டு வரும் இல்லையா, அதனால் வந்துட்டு சேர்க்கலை. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எப்போதும் போல தான் கீரைக்கு வந்துட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, வெங்காயம் வந்து இதில் வந்து சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் கீரை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதை 1க்கு 2-3 வாட்டி நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து சேர்த்துட்டு நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருந்த துவரம்பருப்பு இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு இதில் வந்து சேர்த்துக்க வேண்டியதான். பொரிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த துவரம்பருப்பை ஊற வச்சிட்டோம் அப்படின்னா அது ஓரளவு நல்லா ஊறிடும். அதுக்கப்புறம் கீரையோடு சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டோம் அப்படின்னா அந்த கீரையும் நல்லா வதங்கிடும். அதுக்கப்புறம் அந்த பருப்பும் வந்துட்டு நல்லாவே ஓரளவுக்கு குக்காகி வந்துடும். சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக அதில் தேங்காய் துருவி இதில் வந்து சேர்த்துக்க வேண்டியதான். தேங்காயும் முடிஞ்சிருச்சுங்க. எல்லாமே இந்த சண்டே தான் வாங்கணும். அப்படி தான் வந்து போயிட்டுருக்கு இந்த வீக் வந்துட்டு ரொம்ப டைட்டாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்துட்டு முருங்கைக்காய், அதுக்கப்புறம் கீரைத்தண்டு, உருளைக்கிழங்கு போட்டு குழம்பு வச்சுட்டு கீரை வந்துட்டு தண்டங்கீரை வந்துட்டு பொரியல் வந்து பண்ணிட்டேங்க. ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருந்துச்சு. பயங்கர பசி, மத்தியானம் சாப்பிட வேற இல்லையானா பிள்ளைங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்துட்டு போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சைட் பை நானும் வந்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு சாதம் போட்டுட்டு அதுக்கப்புறம் குழம்பு வச்சுட்டு கீரை பொரிச்சதை வச்சு ஃபஸ்ட்டு வந்துட்டு சுபஸ்ரீ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அசிதாவுக்கு வந்துட்டு போட்டு அவளுக்கு வந்து கொடுத்துட்டேன். இவங்க 2 பேருக்கும் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வந்துட்டு சாப்பிடுவாங்க. அவங்க வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து சைட் பை வந்துட்டு நான் எனக்கு வந்து போட்டு நானும் வந்துட்டு உட்காந்து வந்து சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் தான் பார்த்தீங்க அப்படின்னா உசுரே வந்துச்சுன்னு சொல்லலாம். இப்போலாம் அதிகமாக டீ குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுவும் இந்த வெயிலுக்கு பயங்கரமாக எனக்கு வந்துட்டு ஹெட் பெயினாக இருக்குது. எதுக்கு தலை வலிக்குதுன்னே தெரியல, அந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்குது. பயங்கர தலைவலியாக வந்துட்டு இருக்குது. அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜை வந்துட்டு அஸ்விதா வந்துட்டு கிளியர் பண்ணாங்க. அதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கஸ்டர்ட் பவுட்ரு வந்துட்டு இருந்துச்சு. அதை வந்து எடுத்துகிட்டு வந்தா, அம்மா இது என்னதும்மா மஞ்சள் கலராக இருக்கே அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் பார்த்தா இது வந்து இது வந்து கஸ்டர்ட் பவுடர் டி அப்படின்னு சொன்னோன்னா அதுக்கப்புறம் கொண்டு போய் வச்சுட்டா. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேனை போட்டு கொஞ்சம் சோறை போட்டு தட்டில் வச்சு சாப்பிட்டதுக்கப்புறம் தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிறுகிறுப்பு படபடப்பெல்லாம் வந்து சரியாச்சு. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் பார்த்தீங்க அப்படின்னா உசுறு வந்துச்சுன்னு சொல்லலாம். அதுவும் இந்த கீரையெல்லாம் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. பொழுது இருக்கவே இவங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொழுது இருக்கவே இவங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்தாச்சு ஈவினிங்கு. அப்புறம் கிச்சன் எல்லாமே கிளியர் பண்ணிட்டேன். ஆல்மோஸ்ட்டு 2-3 பாத்திரம் மட்டும் இருக்குது, அதை மட்டும் விளக்கணும். அதுக்கப்புறம் அப்படியே வெளியில் வந்தேன், கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சிம்பா வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஹாயாக வந்துட்டு படுத்துருக்கு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கிளைமேட் வந்துட்டு இன்றைக்கி இப்படி தான் வந்துட்டு இருக்குது. ஈவினிங் ஆனோன்னே கொஞ்சம் அந்த வெயில் வந்து தணிஞ்சிருதா, தணிஞ்சதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு வந்துட்டு நல்லாயிருக்கு. காலையில் பார்த்தீங்க அப்படின்னா சுள்ளுன்னு வெயில் வந்து போட ஆரம்பிச்சிருது. தோட்டம் போடுறேன் தோட்டம் போடுறேன்னு சொல்லி கடைசியில் தோட்டம் எல்லாத்தையும் வந்துட்டு இந்த வாத்து கோழி நாய் எல்லாம் சேர்த்து துவம்சம் பண்ணிருச்சு. 2-3 செடி தான் வந்துட்டு இருக்குது, எல்லாமே வேஸ்ட்டாக போச்சு. எனக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாயிடுச்சு. நம்ம வீடியோ எடுத்தோம், அவ்வளோ சின்சியராக எல்லாம் பண்ணணும், கடைசியில் அது வந்து சொதப்பிடுச்சு. இடையில திருவிழா அது இதுன்னு வந்தனால கவனிக்க முடியல, தண்ணி விடலை, நாயை அவுத்து விட்டாமா அது வந்து ஆட்டம் போட்டு எல்லாத்தையும் தட்டா புட்டான்னு ஆக்கிருச்சு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மணி வந்துட்டு இப்போ 6 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அதனால் வெளியில் லைட்டு வந்து போட்டுவிட்டுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணலான்ட்டு வெளியில் வந்தேங்க. பார்த்தீங்க அப்படின்னா வேர்த்து ஊற்றிக்கிட்டே இருக்குது, எதுக்கு தான் ஊற்றுதோ அப்படிங்கிற மாதிரி. கொஞ்சம் நேரம் சிம்பா வம்பிழுத்து அதோட கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் போட மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் லைக் போட்டுட்டு பாருங்கள். Thank you so much. Next வீடியோவில் பார்ப்போம்.